ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யா, மகா, தாத்தா, பாட்டி, கோடீஸ்வரி எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யா மகா கிட்ட வந்து ஆஹ், மகா எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மகா இருந்துட்டு நான் இன்னும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு ஆஹ், எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு. நம்ம மகா வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற போகிறதா சொல்கிறாங்க. நம்ம கோடீஸ்வரி, தாத்தா, பாட்டி, ஆஹ், ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹ், அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு என் ஐடியாவை எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லியிருக்கேன் தாத்தா, அவங்க வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட ஐடியா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸாக நடக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆஹ் நான் தாத்தா பாட்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம தாத்தா பாட்டி என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆஹ் நம்ம கௌதமை வந்து டிவோர்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஆஹ் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கண்டிப்பாக இவர் முகத்தை பார்த்துட்டு நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்ப கஷ்டப்பட்டுட்டு இங்கே இருக்க முடியாது என்னால், நான் இவரை டிவோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அக்கா எதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மகா கேட்கவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நீ சும்மா இரு மகா, என்னால் ஒரு நிமிஷம் கூட இவனை பார்த்துட்டு இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அக்கா ஒரு நிமிஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா சொல்லவும் கோடீஸ்வரி இருந்துட்டு என்ன மகா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கோடீஸ்வரி கேட்குறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் பேசுகிற வரைக்கும் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஐஸ்வர்யா வந்து கௌதம் கூட வாழணும் ஒரு நிமிஷம் கூட நினைக்கவே மாட்றாங்க. ஆஹ் ஆஹ் நம்ம கௌதம் பண்ண எல்லா தப்புக்கும் ஆஹ் இப்போ வந்து நான் தான் அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. இப்போ நான் கௌதமை நான் டிவோர்ஸ் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கௌதம் ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹ் எப்படி எப்படியோ இவளை அதை ஒழிக்கிறதுக்காக தான் இவ்வளோ செஞ்சோம், ஆனால் இவளையே நம்மளை விட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இனிமே என் லைஃப்பில் நீ இல்லவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அறை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு மேலே போயிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு மேலே போயிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட பேசுகிறாங்க. என்னக்கா இது, எதுக்காக இப்படிக்கா சொல்லிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னால் கௌதம் மூஞ்ச ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியல, பார்க்க பார்க்க எனக்கு அவன் துரோகம் செஞ்சது மட்டும்தான் ஞாபகத்தில் வந்துகிட்டே இருக்குது, என்னால் அவனை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மகா, கோடீஸ்வரி, பிரபா எல்லாருமே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா வாழ்க்கை சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.